மனம் அப்படின்னாலே உணர்வு தான் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். ஏன்னா மனம் அப்படின்னு சொன்னா என்னன்னு தெரிஞ்சாதான் அதை நம்ம எப்படி முறையாக பயன்படுத்துவது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம இதுவரை கேட்டதெல்லாம் மனதினுடைய செயல்களான சிந்தனைகளை, எண்ணங்களை மனம் அப்படின்னு புரிஞ்சிட்டு இருந்தது. அப்ப மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் உணரக்கூடியதற்கு எது பயன்படுதோ அதுதான் மனம். அப்ப அதனாலதான் உணர்வெனும் மனம் அப்படிங்கிற அந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கோம். அந்த பேர்ல நம்ம வந்து அது சம்பந்தமாக நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில முயற்சி பண்றோம். உணர்வெனும் மனம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ அந்த வார்த்தைக்கான பொருள் இருக்கு இல்லையா, அதை தெளிவாயிட்டீங்கனாலே உங்களுக்கு அது புரிஞ்சிரும். அந்த பெயர்லயே அந்த சொல்லுலயே வந்து அதற்கான விளக்கம் இருக்கு. உணர்வெனும் மனம். அப்ப உணர்வு அப்படிங்கிறது தான் மனம். உணர்வு அப்படின்னா என்ன? நாம எதையெல்லாம் உணர்ந்து கொள்கிறோமோ அதற்கு எது பயன்படுதோ அதுதானே உணர்வு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம கண்களால் பார்க்கிறதாக நமக்கு இப்போதைக்கு தோணுது. பார்க்கிற செயல் நடக்கிறதன் மூலியமாக சிலதை உணர்ந்துக்கிறோம். கேட்கிற செயல் மூலியமாக, அதே போல சுவைக்கிற செயல், முகர்தல், தொடுதல் அப்படிங்கிறது உடல் முழுக்க அந்த தோல் வழியாக, அதை மெய்யினும் இன்னொரு வார்த்தையில சொல்வதுண்டு. இதன் வழியாக உணரக்கூடிய செயல் நடக்குது அப்படிங்கிறது தான் மிக அடிப்படையான உண்மை நிலை. ஏன்னா நாம உறங்குகிற போது நாம உறங்குகிற போது அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையிலேயே புரிஞ்சுக்கணும், நாம இந்த உடல் அல்ல அப்படின்னு சொல்லி. சரி, நாம் உறங்குகிற போதும் கண்கள், காதுகள், மூக்கு, வாய், இந்த மெய்ன்னு சொல்லக்கூடிய உடலுடைய அந்த பகுதி எல்லாமே நம்ம கிட்ட இருக்குதுதான். ஆனா அதன் வழியாக நாம் உணர்வதில்லை. அப்ப எதன் வழியாக உணர்கிறோம்? அதுதான் மனம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண் வழியாக ஏதோ ஒண்ணு வெளிச்சமாக பரவி வெளியில் இருப்பதை உணர்வதற்கான முயற்சி செய்து, காது வழியாக ஏதோ ஒண்ணு வெளியில பரவி கேட்டு உணர்றதுக்கு முயற்சி பண்ணுது. அதே போலதான் வாய் வழியாக சுவைச்சு உணர்றதுக்கு, மூக்கு வழியாக முகர்ந்து உணர்றதுக்கு, தோல் வழியாக தோலை தொடக்கூடியதை அல்லது தோல் மூலியமாக தொட்டு உணர்வதற்கான முயற்சி. நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த உணர்வு தான் மனம். அந்த மனம் உறக்கத்திற்கு போகிற போது அடங்கி விடுது.
இது அடிப்படையில புரியலன்னு சொன்னா மனம் என்ன அப்படின்னு தெரியாது. அதே போல அதனுடைய செயல்பாடுகள் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியாது. அதை முறைப்படுத்தி நமக்கு தேவைன்னா அதை செயல்படுத்தலாம், இல்லைன்னா அதை நிறுத்தி வச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு முடியாது. இன்னும் தன்னை உணர்வதற்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த செயல்பாடுக்கு முடியவே முடியாது. உணர்வெனும் மனம் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண் வழியா ஏதோ பாக்குது, காது வழியா ஏதோ கேக்குது, வாய் வழியா ஏதோ சுவைக்குது, மூக்கு வழியா ஏதோ முகருது, தோல் வழியாக ஏதோ ஒண்ணு தொடுவதை உணர்ந்து கொள்ளுது. இப்ப ஐந்து வகையில சொல்லிட்டோம். இது எல்லாம் சேர்ந்ததுதான் உணர்வெனும் மனம். அந்த உணர்வெனும் மனதிற்கு ஐந்து வகையான கருவிகள் இருக்கு. அந்த ஐந்து வகையான கருவிகள் மூலியமாக இப்போதைக்கு புற உலகத்தில், அதாவது இந்த உடலை கடந்து வெளியில அகத்திலிருந்து புறத்தில் வெளிப்படுது. அகம்னா தலைக்குள்ளார. நல்லா கவனிச்சு பாருங்க, உங்களுடைய உணர்தல் அனைத்தும் தலைப்பகுதியில தான் நடக்குது. அதாவது பார்க்கிற, கேட்கிற, சுவைக்கிற, முகர்ற இந்த நாலு செயலும் தலைக்குள்ளார நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஏன்னா தலைப்பகுதியில இருக்கிறதுனால. தொடுதல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது மட்டும் உடம்பு முழுக்க இருக்கிறதுனால அது தலைக்குள்ளாரியா இயங்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிப்பீங்க. ஆனா நடக்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய தலைப்பகுதிக்குள்ளாரதான் அந்த உணர்தல் நடக்குது. ஏன்னா அதனுடைய மூலம் அங்கதான் இருக்குது, அதனுடைய இருப்பிடம் அங்கதான் இருக்குது. அதனால அதை அகம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். அதை கடந்து இந்த இந்த உறுப்புகள் வழியாக வெளிப்படுது அப்படின்னு சொன்னா அது அந்த அகத்திலிருந்து புறத்துக்கு வருது அப்படிங்கிற அடிப்படையில அதை புரிஞ்சுக்கணும். இப்ப அதுல கூட வெளியில கலந்து அது அதோட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அகத்துக்கும் வெளிக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த தலைப்பகுதிக்குள்ளார உணர்வேணும் மனம் என்ன நிலையில இருக்குதோ அதே நிலையில தான் இந்த வெட்ட வெளியில இருக்கக்கூடிய இயக்கமும் இருக்குது. அப்ப அது கூட இணைஞ்சிச்சுன்னா இருக்கிற இயல்புலதான் இருக்கும். ஆனா இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, புறத்துல கண்களுக்கு தெரிகிற மாதிரி, கைகளுக்கு தட்டுப்படுற மாதிரி பருப்பொருளாக இருக்கக்கூடிய உருவங்கள் இருக்கு இல்லையா? இப்ப நம்மளை போல இந்த உருவம், இந்த உடலை தாங்கி நிற்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய உணர்வு கூட இணையறதுக்கான முயற்சி அல்லது அதனுடைய செயல்களை புரிந்து கொள்வதற்கான முயற்சியில இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உணர்ந்துக்கிற முயற்சியில இல்ல, புரிந்து கொள்றதுக்கான முயற்சியில இருக்குது. அதனால இப்ப இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அப்போ பார்க்கறதன் மூலியமாக, கேட்கறதன் மூலியமாக, சுவைக்கிறதன் மூலியமாக, முகர்தலின் மூலியமாக, தொடுதலின் மூலியமாக எதை கவனிக்கிறதோ அதை அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறது. முழுக்க முழுக்க நாம இந்த உருவத்துக்கு வந்ததுல இருந்து இதே செயலை மட்டும் தொடர்ந்து செய்யுது. இப்போ ஒண்ணு பாக்குது, அது என்னவாக இருக்கும் அப்படின்னு ஆய்வு செய்யுது. ஒண்ணு கேக்குது, அது என்னவாக இருக்கும் ஆய்வு செய்யுது. சுவைக்கிற போதும், முகர்ற போதும், தொடுதல் மூலியமாக தெரிஞ்சுக்கிற போதும் அது தொடர்பான தகவலை ஆய்வு செய்யக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் சிந்திக்கிறது அப்படின்னு பொருள். அதற்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுது. அப்படி தொடர்ந்து முயற்சி பண்ண முயற்சி பண்ண அதுலயே மூழ்கிடுச்சு. இப்ப அதுல சின்ன வயசுல இருந்து நம்ம பார்த்தது, கேட்டது, நம்ம படிச்சது, நம்ம கூட இருக்கிறவங்க செயல்பட்டது, நமக்கு அவங்க சொல்லி கொடுத்தது, அவங்கள பார்த்து நம்ம இப்படிதான் செய்யணும், இதுக்காக தான் இதை செய்யணும் அப்படின்னு கத்துக்கிட்டது, அது தொடர்பாகவே இப்ப வரைக்கும் திரும்ப திரும்ப செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப இந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த உணர்வெனும் மனதை முழுக்க முழுக்க தன்னை நோக்கி திருப்பணும். இப்போதைக்கு தன்னை நோக்கி திருப்புறதுக்கான செயல் நாம எப்படி செய்யறது, யாரை பாக்குறது, நம்மளை திரும்ப நம்மளோட இந்த உருவத்தை பாக்குறதா அப்படின்னா இந்த உருவத்தை பாக்குறது இல்லை. ஏன்னா இப்ப இந்த உருவம் நாம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் இப்போது முழிச்சிருக்கிறோம், உறக்கத்துக்கு போய்விடுவோம். அப்ப யார் உறங்குறது? நாம தான் உறங்குறோம். உறங்குறது எது அப்படின்னா மனம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கான நிலைப்பாடு. இந்த உடல் உறங்குதா அப்படின்னா, அதாவது இந்த உடல் தன்னுடைய வேலையை நிறுத்திட்டு ஓய்வெடுக்குதா அப்படின்னா இல்ல. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இந்த உடல்ங்கிறது உறுப்புகள் தானே. கை கால் அசைவில்லாம வேணா இருக்கலாம். இதயம் துடிப்பதோ, அதாவது ரத்தத்தை உடல் முழுக்க கொண்டு செல்றதுக்கான அந்த வேலை நடக்கிறது இருக்கு இல்லையா, அந்த செயல்பாடோ, நுரையீரல் சுருங்கி விரிவதோ, உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுடைய இயக்கமும் தொடர்ந்து இயங்கிட்டு தான் இருக்கு. அப்ப எது உறங்க போகுதோ அதுதான் இப்போதைக்கு நாம. அப்ப நாம என்ன பண்ணணும்? உணர்வெனும் மனம் நம் வசத்தில் இருக்கணும். அப்பதான் நாம எல்லா விஷயத்தையும் சரியாக உணர்ந்து செயல்பட முடியும் அப்படிங்கிறது இயல்பு நிலை. நம்மளுடைய இந்த உணர்வெனும் மனம் இப்போதைக்கு நமக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, ஐந்து வகையில இயங்குது. அந்த இயக்கத்துல என்னெல்லாம் தெரிஞ்சுக்குதோ அதை ஆலோசனை செய்யுது, அதற்கு பேர் சிந்தனை அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம்.
இப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் எதையெல்லாம் பார்ப்பதற்கு ஆர்வப்படுகிறோம், எதையெல்லாம் கேட்பதற்கு ஆர்வப்படுகிறோம், எதையெல்லாம் சுவைப்பதற்கு, எதையெல்லாம் முகர்வதற்கு, எதையெல்லாம் தொட்டு தழுவுவதற்கு முயற்சி செய்கிறோம் அப்படின்னு கவனிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது இப்போ முழுக்க முழுக்க உடலால் செய்யக்கூடிய செயல் அல்ல. அதாவது இந்த உடலை பயன்படுத்தி செய்யக்கூடிய செயல் அல்லவே அல்ல. உணர்வெனும் மனம் எதுன்னு நமக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ அது நம்மளுடைய இயல்பு நிலையாக இருக்குது. இப்போ அது எதன் மீதெல்லாம் ஈடுபாடு கொள்கிறது, அதாவது ஆர்வம் காட்டுது அப்படின்னு கவனிக்கணும். இன்னும் கூட ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். உணர்வெனும் மனம் நம் வசப்பட வேண்டும். அதாவது நாம நினைச்சா ஒண்ணு பார்க்கணும், நாம நினைச்சா ஒண்ணு கேட்கணும், நாம நினைச்சா ஒண்ணு சாப்பிடணும், நாம நினைச்சா ஒண்ணு முகரணும், நாம நினைச்சா எதையாவது ஒண்ணு தொடுறதோ அல்லது நம் மீது தொடுவதை அனுமதிப்பதோ தவிர்ப்பதோ அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கணும். இந்த நினைச்சா அப்படிங்கிறதுனா என்னன்னா, இப்ப கூட அப்படிதாங்க இருக்கிறேன், நான் நினைச்சுதான் பாக்குறேன், நான் நினைச்சுதான் கேட்கிறேன், நான் நினைக்கிறதா நான் சாப்பிடுறேன் அப்படிங்கிறது இல்ல. தூக்கத்துக்கு போற போது காது வழியா, கண் வழியா, தோல் வழியா எதுவும் உணர்ந்துடாத அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு நம்ம கையில இருக்குது இல்லையா? அது நடக்குது. அது நம்ம உண்மையை சொல்ல போனா அது நம்ம கையில இப்போதைக்கு இல்ல, அது நடக்குது இல்லையா? அந்த அளவுக்கான கட்டுப்பாடு வரணும். அது எடுத்தோன்னே அவ்வளவு முழுமையான சாத்தியம் இல்லை. விரைவா முழுமையா நம்ம நினைச்ச உடனே அப்படிங்கிற அளவுக்கு கேட்கறது, பாக்குறது, நிறுத்துறதெல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா வெளியில பாக்குறத தவிர்க்க முடியும். இமை இருக்குது, கண்களுக்கு ஒரு ஒரு திரை மாதிரி போட்டுக்கலாம். சுவைக்கிறத நம்ம தவிர்க்கலாம், ஏன்னா அதுக்கும் வாய் மூடுறதுக்கான விஷயம் இருக்குது. முகர்தல் நமக்கு பெரிதாக ஆர்வம் இருக்காது, அது அந்த அளவுக்கு நமக்கு இடையூறும் பண்றதாக இல்லை. ஏதோ சில தவிர்க்க முடியாத நேரத்துல வேணா இருக்கலாம். தொடுதல் அப்படிங்கிறதுல வெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுற நிலையில இருக்கிறோம், அது நம்ம கையில இல்லை. அதே போல கேட்பது இருக்கு இல்லையா, அதுவும் இப்ப நம்ம கையில இல்லை. அதாவது சாதாரண நிலையில முழிச்சிட்டு இருக்கிற போது சொல்றேன். அதுவே அந்த உறக்க நிலைக்கு போற மாதிரியான நிலைப்பாடு இருக்குல்ல, அப்ப கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா இதெல்லாம் அடங்குறதுக்கான சூழல் இருக்கு. இது உறங்குற போதுதான் நடக்குது, நான் முழிச்சிட்டு இருக்கிற போது அது நடக்காதா, அதற்கான வழிமுறைகள் எதுவும் கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வழிமுறைகள்லாம் இருக்குது, ஆனா அதற்கு நீங்க தயாராவீங்களா அப்படிங்கிறதுதான் கேள்விக்குறியானதா இருக்கு.